நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு சந்திப்பு பகுதியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாள் சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக கடந்த இரு வாரங்களாக எங்களுடன் இணைந்து கொண்டிருந்த வன்னியூர் செந்தூரன் அவர்கள் தான் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கிறார். அவரையும் நிகழ்ச்சியின் வாயிலாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த 2 வாரங்களின் தொகுப்பாக இன்றைய நாளிலும் பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக நாங்கள் கலந்து ஆலோசிக்க போகின்றோம். அந்த வகையில் முதலாவது கேள்வியாக இன்றைய நாளில் உங்களுடைய இந்த ஒரு 15 வருட இலக்கிய துறை சார்ந்த உங்களுடைய பயணத்திற்கு 2 பெரும் விருதுகள் கிடைக்கப்பெற்றிருந்தது. அதிலும் குறிப்பாக முதலாவது விருது உங்களுடைய முதலாவது வெளியீட்டுக்காகவே கிடைக்கப்பெற்றிருந்தது. காவிய பிரதீபா என்கின்ற ஒரு தேசிய விருது உங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருந்தது. அது தொடர்பான அனுபவங்களை நீங்கள் சென்ற வாரத்தில் பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். அதனை தொடர்ந்து உங்களுக்கு 2019ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு விருது கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அரச தேசிய விருது கிடைத்திருக்கின்றது. கலை இளவரசன் என்கின்ற ஒரு அரச தேசிய விருது கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அந்த ஒரு விருது தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இல்லை, அந்த உண்மையாகவே விருதுகள் என்பவை ஒரு படைப்பாளியை விருதுகளை வைத்துக்கொண்டு அவருடைய தகுதி தராதரத்தை அளவிட முடியாது. இருந்தாலும் படைப்பாளியுடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் ஒரு விருது கிடைப்பது என்பது அடுத்த கட்டத்துக்கு அவரை கொண்டு போகும். அதாவது மோட்டிவேஷன் என்று சொல்வார்கள், உற்சாகப்படுத்தி கொண்டு போகும், உந்து சக்தியாக நிச்சயமாக இருக்கும்.
அவர்களுக்கான ஒரு உந்து சக்தியாக கூட இருக்கும்.
அது எனக்கு இருந்தது. ஏனென்றால் அந்த 2019ஆம் ஆண்டு அரச விருது அந்த அதாவது வந்து அறிவிக்கின்ற போது நான் நினைக்கின்றேன் எங்களுடைய எழுத்தாளர்களே 5000 பேருக்கு மேலே படைப்பாளிகள் அந்த விருதுக்கு விண்ணப்பித்திருந்தார்கள். அது எல்லா துறை சார்ந்த விருது. அதில் இந்த வடக்கு மாகாணத்திலிருந்து கலை இளவரசன் என்ற அந்த அரச விருதை பெற்றது நான் மட்டும்தான் என்று நான் நினைக்கின்றேன். நான் அறிந்த வகையில் வேறு யாரும் இல்லை. அந்த நேரத்தில் என்னோடு வந்திருந்தவர் கலை மாமணி என்கின்ற ஒரு பட்டத்தை பெற்றிருந்தவர் வன்னியினுடைய மூத்த ஆளுமை அகலங்கன் ஐயா, கலாநிதி அகலங்கன் ஐயா அவர்கள். அவர் கலை மாமணி, நான் கலை இளவரசன். அந்த விருது எனக்கு உண்மையாகவே ஒரு பெரிய ஒரு உந்து சக்தியை அந்த இடத்தில் தந்திருந்தது. உண்மையாகவே நிறைய விருதுகள் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த பாவிக்கின்ற விருதுன்றது நிறைய விருதுகள் பெற்றிருந்தாலும், பழைய தேசிய விருது காவிய பிரதிவாக இருந்தாலும் நான் பாவிக்கின்றது கலை இளவரசன் என்கின்றது மட்டும்தான் நான் இங்கே என்னுடைய பெயருக்கு முன்னால் பாவிக்கின்றேன். நிறைய இருக்கின்றது. பாவரசு, மலேசிய எழுத்தாளர் சங்கம் தந்தது, அதுபோல் கொழும்பு தமிழ்ச்சங்கத்தில் தந்த கவியரவி என்ற ஒரு பட்டம், வவுனியா தமிழ்ச்சங்கம் தந்த தமிழ்ச்சுடர், அதுபோல் ஒட்டுசுட்டான் கலாச்சார பேரவை தந்த மாவீரன் பண்டாரவன்னியன் விருது, இதுபோல் அகில இலங்கை அந்த பௌத்த சாசனம் அந்த உள்நாட்டு விவகாரங்கள் பிரிவு எனக்கு தந்த தேசபந்து, தேசகீர்த்தி, தேசசக்தி விருதுகள், இப்படி நிறைய இருந்தாலும் அதுபோல் கலா விபூஷணன் விருது, இப்படி நிறைய இருக்கின்றது. எனக்கு சில விருதுகள் தந்த ஆண்டுகளே மறந்து விட்டது. நான் அதை புத்தகங்களில் இருக்கும், நான் பெருசாக பாவிக்கிறதில்லை. ஆனால் இருந்தாலும் எனக்கு என்னுடைய அந்த எண்ணத்தை தூண்டிய விருது என்று சொன்னால் கலை இளவரசன். அது 2019 வந்த இறுதியாக வந்த அந்த விருதைத்தான் நான் இன்று வரை பாவித்துக் கொண்டிருக்கின்றேன். மற்ற விருதுகளை நான் எப்போதும் பெரும்பாலும் பாவிப்பதில்லை. நிச்சயமாக எல்லோருக்கும் அது ஒரு விருதுகள் அங்கீகாரம் கிடைக்கப்பட வேண்டும். அந்த வாழும் போதே கலைஞர்கள் பாராட்டப்பட வேண்டும்.
நிச்சயமாக. ஆனால் வந்து பலருமே வந்து இன்றைய காலத்தில் அங்கீகாரம் இல்லாமல் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருமே வந்து வெளியில் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் கூறியது போல வந்து ஆரம்ப காலத்தில் இருந்த எழுத்தாளர்கள் பலருமே வந்து இன்றிலும் உயிருடன் இருக்கின்றார்கள். ஆனால் பலருமே வந்து நாங்கள் அவரை தெரியாமல் இருக்கின்றோம். இலைமறைகாயாக வந்து ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு பிரதேசத்திலுமே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கையில் வந்து உங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற எழுத்தாளர்கள் அல்லது உங்களுடைய பிரதேச எழுத்துத்துறை பற்றி பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இல்லை, எங்கட துறை எழுத்துத்துறை, இதில் நான் டிவி தானே உண்மையை சொல்லுவோம், கதைப்போம். இப்போ எங்கட இடங்கள் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. என்னென்னா இந்த கலாச்சார பேரவை ஒன்று ஒன்று இருக்குது. இப்போ இதில் அரசாங்கம் ஒரு காசுகளை ஒதுக்கி அந்த கலாச்சார பேரவைக்கால நிறைய விஷயங்களை செய்கிறதுக்கு முயற்சிப்பாங்க. எனக்கு இந்த 2019ஆம் ஆண்டு ஒரு அனுபவம் இருக்கு சொல்றேன். என்னென்னா அந்த பேரவைகள் எப்பவுமே அந்த குண்டு சட்டிகளை குதிரை ஓட்டுறேன் எல்லா பிரதேச கலாச்சார இடங்களிலும் பெரும்பாலும் அந்த விமர்சனம் இருக்குது. நான் குறிப்பிட்ட ஒன்றை மட்டும் சொல்லிடலாது. அப்போ அந்த விழாக்கள் என்ன செய்வார்கள், 4 பேர் ஒன்று கூடுவார்கள், அதை செய்வார்கள். சில கலைஞர்களை ஒதுக்கியே விட்டு விடுவார்கள். இவர்கள் வந்தால் அந்த இடத்தில் இருந்தால் தங்களுடைய அந்த இது போய்விடும், அந்த ஒரு ஈகோ பிரச்சனை நிறைய இடங்கள்ல இருக்கு. நிறைய பிரதேச கலாச்சார பேரவைகளுக்கு அது இருக்குது. அந்த
அது மாத்திரமில்லாமல் இன்னும் ஒரு விடயத்தையுமே வந்து கேள்விப்பட்டிருக்கின்றோம். இவ்வாறாக விருது வழங்குபவர்கள் வந்து குறிப்பிட்ட ஒரு சிலருக்கே வந்து மீண்டும் மீண்டும் அதே விருதுகளை வந்து கொடுப்பதாக கூட வந்து நாங்கள் கேள்விப்பட்டிருந்தோம். நீங்கள் அந்த குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டுகின்ற ஒரு விடயம் வருகின்ற பொழுதுதானே அந்த ஞாபகம் கூட வந்திருக்கின்றது.
ஓ குதிரையோட்டம் நிச்சயமாக நீங்க சொன்ன விடயம் உண்மை. ஏனென்றா இன்றைக்கு பாருங்க, ஒரு ஆள் வந்து நிறைய விருதுகளை வாங்கி கொண்டிருப்பினோம். அப்ப அதுக்கு என்ன காரணம்னா அவர் ஒரு சின்ன வட்டத்தை வச்சுக்கொண்டு அதுக்குள்ளேயே சுத்துவினம். இவர் அவருக்கு விருது கொடுக்குறோம், அவர் இவருக்கு விருது கொடுக்குறோன்னு இப்படியே மாறி மாறி கொடுப்பினோம். இதை விட ஒருபடி மேலே சென்று இப்போ ஃபேஸ்புக்கில் விருது கொடுக்க வைக்கிறாங்க. இப்போ அது ஒரு பெரிய பிரச்சனை. ஃபேஸ்புக்கிலேயே அந்த பட்டம் இந்த பட்டம் வந்து இப்போ 4 பேர் சேர்ந்து இருந்துட்டு சைன் அப் பண்ணிட்டு ஒரு விருதை கொடுக்குறாரு. இப்படி எல்லாம் இருக்குது. இப்போ உண்மையாகவே அப்படியான வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. எங்கட கலாச்சார பேரவையும் என்ன செய்யும் என்று சொன்னால் பாகுபாடாக அந்த மைக் பிரியர்கள் என்று இருப்பார்கள். அவர்கள் எப்பவுமே மைக்கை தூக்கி கொண்டு மற்றவர்களை விடாமல் அப்படி வேலை செய்வார்கள். எனக்கு ஒரு கசப்பான அனுபவம் இருந்தது. 2019ஆம் ஆண்டு அரச தேசிய விருது அந்த அறிவிக்கப்படுற நேரம் 6 நாட்களுக்கு முன்னம், 6 நாட்களுக்கு பிறகு இந்த கலாச்சார பேரவையின் நிகழ்வு எங்களோட பிரதேசத்தில் என்னுடைய சொந்த ஊரில் நடைபெற இருக்கிறார். நானும் ஒரு பேரவையின் உறுப்பினராக இருக்கிறேன். எனக்கு அறிவிக்கவே இல்லை.
அதுக்கு முன்னும் தேசிய விருது பெற்ற கவிஞன் கலைஞன் அப்படி இருக்கிறேன். அப்ப கவியரங்கம் நடக்க போறது, பட்டிமன்றம் நடக்க போறது, கவிஞர் இல்லாதவர்கள்லாம் கவியரங்கம் செய்வார்கள். அப்ப ஒரு அங்கீகாரத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் எங்கடையாக. அப்ப திடீரென்று நானும் அதை மனம் பிறந்தி விட்டு விட்டு விட்டேன். திடீரென்று பார்த்தா அரச விருது அறிவிச்சாச்சு. நான் போய் அரச விருது பெற்றுக்கொண்டு வந்து விட்டேன். மீடியாக்களில் பேப்பர்ல எல்லாம் வந்துட்டது, பெரிய விஷயம். நான் நிகழ்வுக்கு போயிடல. பிறகு அந்த பிரதேச செயலாளர் நான் பெறமாட்டேன் என்று சொல்லிவிட்டேன். அங்கீகாரம் நீங்கள் மதிக்காததில் நான் பெறமாட்டேன். பிறகு அவர்கள் வந்து அவர்களிடம் இருந்த அந்த மரியாதைக்காக தான் நாங்கள் சென்று வந்தோம். அப்போ அது எனக்கு ஒரு பெரிய, ஏனென்று சொன்னால் நான் அந்த இடத்தில் சொல்லி இருந்தேன் அவர்களுக்கு மேடையில், முதலில் நாங்கள் எங்கேயோ போய் சாதிச்சுட்டு வருவோம், அதுக்கு பிறகுதான் எங்கட ஊருக்கு கண் திறக்கும், ரெண்டு கண்ணும். முதலாவது வந்து இன்றைக்கு எல்லாரும் அப்படித்தான். இப்ப நாங்கள் அதுக்கு பிறகு தலையில வச்சு கொண்டாடுவோம், தூக்கி வச்சு. நாங்கள் தேசிய விருதை வாங்கிட்டு வந்துட்டோம்னா ஊர் கொண்டாடும். இப்ப நாங்கள் இன்னொரு நாட்டுல போய் சாதிச்சுட்டு வந்தா ஊர் கொண்டாடும். ஆனா அந்த கலைஞன் இங்க வாழும்போது கொண்டாட மாட்டான். அதே மாதிரி எங்களுடைய ஆக்கள் ஒரு மனநிலை இருக்குது. ஒரு ஆள் செத்தா அப்புறம் தான் சொல்லுவான், ஆமா அவன் அப்படி வாழ்ந்தான் இப்படி வாழ்ந்தான் சூப்பர் ஆளுன்னுலாம் சொல்லுவாங்க. ஆனால் அவன் பசியோடு இருக்க ஒரு கஞ்சி ஊற்ற மாட்டாங்க. ஆனா அவர் சாப்பிடக்கூடிய நிலைமை வந்தோடனே பிரியாணி வாங்கி கொடுப்பாங்க. இதுதான் அந்த எங்கட சிஸ்டம்ன்றதே, இதுதான் அந்த எங்கட ஆக்கள் மனநிலை. இது ஒரு வெளியோட நான் சொல்றேன். ஏனெண்டா நிறைய பேர் எனக்கு அப்படி இருக்கிறாங்க. நான் ஈழத்து கலை இலக்கிய பேரவையின் தலைவராக இருக்கிறதெல்லாம் அவங்களோட வேதனைகளை நான் சொல்லியிருக்கிறேன். நாங்கள் கடந்து வந்துட்டோம். ஆனா நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்களே. என்னண்டா ஒரு கலைஞர்கள் வாழும் போது அவரை வாழ்த்துறையில், வாழ்ந்து அவர் முடிச்சா பிறகு இப்படி வாழ்ந்தார் அப்படி வாழ்ந்தார். ஏன் பாரதியார் கூட அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தானே. பாரதியார் எப்படி ஒரு கேவலப்பட்டு கஷ்டப்பட்டு வறுமைப்பட்டு செத்தார். ஆனா இன்றைக்கு பாரதி கண்ட புதுமை பெண், பாரதியார் பாரதியார் அண்டு முறுக்கு மீச வைக்கிறவனும் அதை வச்சு கொண்டாடுறவனும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா நான் என்னிடம் ஒரு கேள்வி இருக்கிறது, மிகவும் ஆதங்கம் எனக்கு. நாங்கள் பாரதியார், வள்ளுவர், அவர் இவர் என்று எல்லாரையும் கொண்டாடுறோம். இலங்கையில எங்கட படைப்பாளிகளை அந்த உயரத்துல இப்ப ஏற்றுக்கொள்ள போறோம்? இது எங்கள்கிட்ட அந்த உயர்ந்த மனநிலை இல்லை. அந்த உயர் ஏன் எங்கள்கிட்ட மாக்கள் இருக்கிறாங்க, எங்கள்கிட்ட மூத்த படைப்பாளிகள் இருக்கிறாங்க, அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். கனவேர் இருக்கிறாங்களா? நான் தான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த யாழ்ப்பாணத்தில எல்லாம் செங்கை ஆழியன் என்ற ஒரு பெரிய எழுத்தாளர். இப்ப இவற்றை புத்தகங்களை யார் ஆய்வு செய்ய போறது? இப்ப இவரை எந்த ரேஞ்சுக்கு நாங்கள் உயர்த்தி வைக்க போறோம்? ஆள் இல்லை இன்றைக்கு உயிரோட. இப்படி நிறைய வன்னியில நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய இடங்கள்ல கிழக்குல நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப எங்களுடைய ஆளுமைகளை, எழுத்தாளர்களை நாங்கள் எப்போது அந்த இடத்தில் உயர்த்தி வைத்து பார்க்க போகின்றோம்? அந்த மனநிலை எப்போது எங்களிடம் வரப்போகிறது என்ற அந்த ஆதங்கம் என்னிடம் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் நான் இந்த எழுத்துத்துறையை, கலைத்துறையை உயிராக நேசிக்கின்றேன். இதில் எல்லோருக்கும் சரியான அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும். கலைஞர்கள் வாழும் போதே வாழ்த்தப்பட வேண்டும். வறுமையில் ஒருவன் துடிதுடித்து போன பிறகு நாங்கள் இருந்து வியாக்கியானம் கதைத்துக் கொண்டிருப்பதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. எல்லோரும் பாராட்டப்பட வேண்டும். சில பிழையான வழியில் செல்கின்ற கலைஞர்கள் கூட செப்பனிடப்பட்டு சரியான பாதைக்கு திருப்பப்பட வேண்டும். இது என்னுடைய நீண்ட கால ஆதங்கம். நான் அதைத்தான் பல சங்கங்களிலும் பல கூட்டங்களிலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு விடயம் எப்போதும் கலைஞர்களுக்கு இருக்க வேண்டும். இறுதியாக இந்த விடயத்தை சொல்கின்றேன். பாசிட்டிவ், நேரான சிந்தனை உள்ள படைப்பாளிகள் நிறைய இந்த மண்ணிலிருந்து உருவாக வேண்டும். எதிர்மறையான எண்ணங்கள் எப்போதும் நல்ல முடிவுகளை தருவதில்லை. இது எங்களுடைய கலை இலக்கியத்தை நோக்கி வருகின்ற அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு நான் சொல்கின்ற விடயம். நேரான சிந்தனையுடன் பயணியுங்கள். எதிர்மறையான எண்ணம் எப்போதும் நல்ல முடிவுகளை உங்களுக்கு தராது.
நிச்சயமாக சார். அதே நேரத்தில் பார்த்தோமானால் வந்து எங்களுடைய பிரதேசத்திலேயுமே வந்து அதிகளவான எழுத்துத்துறை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள், இலக்கியத்துறை சார்ந்தவர்கள் வந்து இருக்கின்றார்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல வந்து பலரையுமே வந்து பலருக்குமே தெரியாது இவர் ஒரு எழுத்தாளரா, இவர் ஒரு இலக்கியத்துறை சார்ந்து இருப்பவரான்னு தெரியாது. ஆனாலுமே ஒவ்வொரு பிரதேசத்திலுமே இருக்கின்ற எழுத்தாளர்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த கலை இலக்கிய பேரவை என்கின்ற ஒரு இடத்திற்கு கூட இருக்கின்றது. அங்கே வந்து பல எழுத்தாளர்கள் இருக்கின்றார்கள், நீங்களுமே வந்து அதுக்கு தலைவராக இருக்கின்றீர்கள். அவ்வாறு இருக்கையில் வந்து அந்த கலை இலக்கிய பேரவைக்குள் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் என்று சொன்னால் நீங்கள் எதை நீ வந்து சொல்லுவீர்கள் இன்றைய காலகட்டத்தில்?
இல்லை, நான் உண்மையை சொல்லுகிறேன், வெளிப்படையாக கதைக்கின்றேன். இப்போ நாங்கள் 2014 என்று நான் நினைக்கிறேன், அந்த காலத்தில் இலங்கையில் இருக்கிற முழு கலைஞர்களையும் ஒருங்கிணைப்போம் என்று சொல்லி நான் வவுனியாவில் குறிப்பிட்ட சாக்கள், யாழ்ப்பாணத்தில் சிலர், அப்படி நாங்கள் எல்லாரும் யாழ்ப்பாணத்தினுடைய எழுத்தாளர்கள் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் ஒரு பணியை முன்னெடுத்திருந்தோம். அது எல்லாருமா சேர்ந்து ஈழத்தில் இருக்கிற இலங்கையில் இருக்கிற முழு தமிழ் படைப்பாளிகளும் ஒருங்கிணைப்போம். அதுக்கிடையில வந்து வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு சிலர் அந்த அமைப்புக்குள்ள இடையக்குள்ள வந்து அது ஒரு பெரிய குழப்பகரமாக முடிந்து எங்களுடைய கலைஞர்களுடைய வறுமையை அவர்கள் பாவித்து அவர்களும் அதன் பின்னால் போக வேண்டிய தேவைக்குள் வந்து விட்டார்கள். அந்த யதார்த்தம் எங்களுக்கு விளங்கியது. அப்படியே உடைந்து சின்னாபின்னமாய் போய்விட்டது. அதுக்கப்புறம் 10 வருட காலம் எங்களுக்கென்று ஒரு தேசிய சங்கம் இல்லை. இப்போ எல்லாருக்கும் என்று ஒரு தேசிய சங்கங்கள் இருக்கும், இந்த கலைஞர்களுக்கு ஒரு தேசிய சங்கம் இல்லை. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துண்டு துண்டா அந்த பிரதேச சபைக்கு பின்னாலேயும் பிரதேச செயலங்களுக்கு பின்னாலேயும் ஒவ்வொரு ஒரு இசைக்குழுக்களும் அப்படி அப்படித்தான் இருந்தார்கள். அப்போது எங்களுக்குள்ள ஒரு எண்ணக்கரு வந்தது எப்படி என்றால், எங்கள் சார்ந்த அணிக்கு நாங்களே எல்லோரும் ஒன்று சேரக்கூடாது. இலக்கியத்துறை, இசைத்துறை, நடனத்துறை, நாடகத்துறை, பாரம்பரிய கூத்துக்கலை, எங்களுடைய வரலாற்று ஆவணமாக்கல் துறை, அரசறிவியல் துறை, இப்படி நாங்கள் எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து ஈழத்து கலை இலக்கிய பேரவை என்ற ஒன்றை இப்போது நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கிட்ட அதை நாங்கள் ஒரு தொடராக்கம் செய்து ஒரு தொடர்பிலே இருந்து கொண்டு வந்து இந்த டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி உலக மனித உரிமைகள் தினத்தன்று நாங்கள் அதை நாங்கள் லோன்ச் பண்ணிட்டோம். அதை நாங்கள் அந்த வெளியீடு செய்துட்டோம். அந்த பேரவையினுடைய பதிவுகள் தொடர்பான விடயங்கள் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நாங்கள் இப்போ நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இதுக்குள்ள சவால் இருக்கு என்னென்னா, சில படைப்பாளிகள் என்ன செய்வாங்க, எல்லாரையும் முனைக்கிற கஷ்டம். இப்போ நாங்கள் என்னென்னா இயன்றபட்சம் எல்லாரையும் கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் தலைவர் என்பதல்ல, நான் அந்த அமைப்பினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். அதற்கு பொதுச் செயலாளராக வவுனியா சேர்ந்த ஆசிரியரும் விரிவுரையாளருமான வரதராஜன் ஐயா அவர்கள் இருக்கின்றார். இது வந்து ஒரு பொது சபையினுடைய தீர்மானத்தின்படியும் பொது பிரதம ஆலோசனை குழுவின் தீர்மானத்தின்படியும் இயங்கும். தனிப்பட்ட கையில் அதிகாரம் இருக்காது. பொதுச் செயலாளர் பிரதான விடயங்களை கவனிப்பார். நான் தலைமை ஒருங்கிணைப்பாளராக நான் இருக்கின்றேன். அதுபோல அந்த செயல் நிறைவேற்ற குழு என்று சொல்லப்படுகின்ற பிரதானமான ஆலோசனை குழுவினுடைய தலைவராக கலாநிதி அகலங்கன் ஐயா அவர்கள், அதுபோல பேராசிரியர் கந்தையா ஸ்ரீகணேசன் சார் அவர்கள், அதுபோல அதிபர் விக்னராஜா அவர்கள், இப்படி நிறைய பேர் அதுக்குள்ள இருக்கணும். அதுபோல பொதுக்குழுவுக்குள்ளே நிறைய பேர் இருக்கணும். நிறைய இசையமைப்பாளர்கள், பாடகர்கள், சின்ன பிள்ளைகள், பாடகிகள், அப்படி எல்லாரும் இருக்கணும் உறுப்பினர்களா. நாங்கள் இப்போத்தான் அதை கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். சில கலைஞர்கள் விமர்சனம் தெரிவிப்பார்கள், வியாக்கியானம் கதைப்பார்கள். ஆனால் அவர்களை விட்டு விட்டு செல்ல முடியாது. நிறைய சவால் தான். ஆனால் இருந்தாலும் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு வகையான தந்திரங்களூடாக நாங்கள் கொண்டு போகிறோம். ஏன்னு சொன்னால் அது ஒன்றும் செய்யலை. சில கலைஞர்களுக்கு அந்த ஈகோ இருக்கும், சிலர் தூண்டி விடுவார்கள். ஆனாலும் யார் எல்லோருக்கும் சேர்த்து தான் ஈழத்து கலை இலக்கிய பேரவை வேலை செய்ய வேண்டும். யார் எதை கதைத்தாலும் நாங்கள் எல்லோருக்கும் சேர்த்து தான் வேலை செய்ய வேண்டும். ஏனென்றால் ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான் இதில் இருக்கிறது. இந்த தொகுப்பாளராக இருக்கிற உங்களுக்கு நாங்கள் சரியாக சொல்ல, நீங்களும் ஒரு கலை இலக்கிய துறை கலைத்துறையிலே இருக்கின்ற ஒரு ஆள், நீங்கள் ஒரு அளப்பரிய பங்காற்றுகிற ஒரு ஆள். எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு இந்த கலை இலக்கிய பேரவையை, தேசிய பேரவையை பிரதேசங்களெல்லாம் தாண்டி, பிரதேச வாதங்கள் தாண்டி அகில இலங்கையை ஒருங்கிணைத்து தமிழ் படைப்பாளிகளை, தமிழ் கலைஞர்களை ஒன்றிணைத்து அடுத்த தலைமுறையின் கையில் கொடுத்துட்டு போகிறதான் எங்களோட வேலை. அடுத்த தலைமுறையை நாங்கள் வளர்த்து விட்டுட்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போகிறத, எல்லாரும் அமைதியாக இருக்கிறதான் எங்களோட வேலை. இன்றைக்கு அது அந்த பேரவைகளை 100க்கும் மேற்பட்ட ஆட்கள் நாங்கள் இருக்கிறோம். எதிர்காலத்தில் இந்த கணிப்பின்படி ஒரு 1000 தாண்டும். ஏனென்றால் இப்போ தான் நாங்கள் மெல்ல மெல்லமாக ஒவ்வொருவரையும் நாங்கள் சேர்த்து கொண்டு வாரோம். சிலர் அவர்களை விரும்பாமல் ஒதுங்கி நிற்கிறவர்களும் இருப்பார்கள். காலப்போக்கில் அவர்கள் எங்களோட வந்து இணைவார்கள். ஆனால் எல்லோருக்கும் சேர்த்து தான் நாங்கள் வேலை செய்வோம். எதிர்ப்பவர்கள், வராதவர்கள், வருகின்றவர்கள், இது எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏனென்றால் ஒரே ஒரு வசனத்தை இந்த உங்களோட கேள்வி இந்த இறுதியாக சொல்லி முடிக்கிறேன். நான் ஒரு எழுத்தாளனா, தலக்கணம்ன்றது ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம். அது எங்களே இன்றைக்கு அதுதான் பல படைப்பாளிகள் அழிச்சு கொண்டிருக்கு. நாங்கள் இயற்கைக்கு முன்னுக்கு நின்று சென்று பார்த்தா எல்லாம் பூச்சியம். இந்த கோட் சூட் அது இது வேலை எல்லாமே பூச்சியம். நாங்கள் ஒரு வானத்துக்கு முன்னால், ஒரு காட்டுக்கு முன்னால், இந்த பஞ்சபூதங்களுக்கு முன்னால் நாங்கள் போய் நின்று அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட மெத்தத்தனம் எல்லாம் வெறும் சீரோன்னு சொல்லி தெரியும். ஆகவே அப்படியான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் முதல்ல நாங்கள் நல்ல விஷயத்தை மக்களுக்கு சொல்ல போகிறோம். நாங்கள் அந்த பக்குவத்தோட எல்லா கவிஞர்களும் கலைஞர்களும், இவர் பெரிய கலைஞர், இவர் சின்ன கலைஞர், இவன் பெரிய படைப்பாளி, சின்ன, அதெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லாருமே சமத்துவமாக, இவர் யாழ்ப்பாண கலைஞர், இவர் கிளிநொச்சி கலைஞர், வன்னி கலைஞர் என்றெல்லாம் இல்லாமல், மட்டக்களப்பு கலைஞர் அதெல்லாம் இருக்கக்கூடாது. நாங்கள் சமத்துவமானவர்கள். தேவையற்ற வாதங்கள் இங்கே அவசியமற்றது, தேவையற்ற ஈகோ அவசியமற்றது என்றதை எல்லா படைப்பாளிகளும் உணர வேணுமென்றதை இந்த இடத்துல சொல்றேன். அந்த சவால்களை நாங்கள் எதிர்கொண்டு முறியடித்து கொண்டு வாரோம். அதுதான் பாசிட்டிவ் மோட்டிவ்னு சொல்லுவேன். நான் எப்பவுமே நேரான சிந்தனை உள்ளால் அவர்களைத்தான் எனக்கு பிடிக்கும்.
நிச்சயமாக சார், இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்து கொண்டு பல்வேறுபட்ட விடயங்கள் எங்களுக்காகவும் எங்களுடைய நேயர்களுக்காகவும் கூறியிருந்தீர்கள். அதே நேரத்தில் வந்து உங்களுடைய இந்த இலக்கிய துறை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த பயணம் இன்னும் தொடர வேண்டும். நீங்களும் அளப்பரிய சேவையை இந்த இலக்கிய துறைக்கு வந்து ஆற்ற வேண்டும். அதே நேரத்தில் வந்து எழுத்தாளர்களை ஊக்குவிக்க வேண்டும். அடுத்தடுத்த சந்ததியினருக்குமே வந்து எங்களுடைய நாங்கள் கடந்து வந்த பாதைகள், எங்களுடைய வரலாற்று பாதைகள் வந்து கடத்தப்பட வேண்டும். உங்களுடைய இந்த இலக்கிய துறை சார்ந்த பயணத்துக்கு வந்து டான் குழுமம் சார்பாக இனிமையான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சார். அதனுடன் இணைந்து இவ்வளவு நேரம் எங்களுடன் வந்து இணைந்து கொண்டு பல்வேறுபட்ட விடயங்களையும் கலந்து ஆலோசித்து வந்து நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோகிணி அருந்தவ செல்லும். நன்றி நேயர்களே.